மீட்கப்படும் குடும்பம். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கின்றானே. லூக்கா 19:9. பூ உலகின் சொர்க்கம் என வர்ணிக்கப்படுவது குடும்பம். அப்படி வர்ணிக்கப்படும் குடும்பம் பூ உலகில் சொர்க்கத்தின் தன்மைகளை பிரதிபலிக்க இறையாட்சியின் தகவுகளான நீதி, உண்மை, இரக்கம், பகிர்தல் போன்ற மதிப்பீடுகளில் வாழ்வது அவசியம். அப்படி வாழும்போது குடும்பங்கள் இறை மீட்பை பெற்று குடும்பங்களாகின்றன. இயேசு எரிகோவின் வழியாக பயணம் செய்தபோது சகேயு என்ற பெயருடைய வரி வசூலிப்போருக்கு தலைவனாக இருந்த மனிதனை சந்திக்கின்றார். இந்த சந்திப்பை சகேயு திட்டமிட்டு நிகழ்த்தியதாக நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். எரிகோவில் நறுமணமுள்ள குங்கிலிய மரங்கள் அதிகம் இருந்தது. இந்த மரத்தின் பிசின் மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது. அது இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதனால் அதிக வரி வசூலாகும் நிலை இருந்தது. சகேயு வரி வசூலிக்க நியமிக்கப்பட்டோருக்கு தலைவனாக செயல்பட்டார். கடுமையான சூழ்நிலைகளில் கூட மக்களிடம் அதிக வரிகள் வசூலிக்கப்பட்டதால் மக்கள் சகேயுவை அவர்களுக்கு எதிரியாகவும் பாவியாகவும் பார்த்தனர். ஆகவே அவர்கள் இயேசுவை பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று முறுமுறுத்தார்கள். லூக்கா 19:7. சூழ்நிலை இப்படி இருந்தாலும் சகேயு இயேசுவை பாவத்தின் பரிகாரி என உணர்ந்து அவரை பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்டு காட்டத்தி மரத்தில் ஏறி அமர மரத்தின் அருகே வந்த சகேயுவை பார்த்து, இன்று உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று கூறி சகேயுவுடன் அவன் வீட்டிற்கு வந்தார். சகேயுவும் பாவத்தை அறிக்கை செய்ய இயேசுவால் மீட்படைந்தார். இதனால் மகிழ்வடைந்தார். லூக்கா 19:8-9. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் குடும்பங்கள் மீட்கப்படும் குடும்பங்களாக மாறுகின்றன. நாமும் இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கறையற்ற வாழ்வால் மீட்பின் மகிழ்ச்சியை சொந்தமாக்கிடுவோம். ஜெபம். மீட்பராம் கடவுளே, தீமைகளிலிருந்து விடுவித்து உமது பிள்ளைகளாக மாற்றும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.